வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு பார்க்கும்போது பகவான் விஷ்ணு மனித உடலுக்குள்ள எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆன்மீக பார்வை. ம் இந்த மூலங்கள்ல விஷ்ணுங்கிற பேரோட அர்த்தம் என்ன, நம்ம உடம்புல வெவ்வேறு பகுதியில எப்படி அவரோட குறியீட்டு இருப்பு இருக்கு, அப்படி இருந்தா கூட ஏன் நாம அதை சட்டுன்னு உணர்றதில்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அலசுது. சரி, இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இது வந்து உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பௌதிக பொருள் இருக்கிற மாதிரி இல்ல. இது வந்து ஒரு ஆழமான ஆன்மீக கருத்து. அதாவது விஷ்ணுவ நம்ம உள்ள இருக்கிற பரமாத்மா, அந்த மேலான ஆன்மான்னு பாக்குற பார்வை இது. உபநிடதங்கள், பகவத்கீதை மாதிரியான நூல்கள் எல்லாம் இந்த உள்ளுறை உண்மைய எப்படி விளக்குதுன்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல அந்த பேர்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா? விஷ்ணு அந்த சொல்லோட மூலம் என்ன சொல்லுது?
உங்க குறிப்பு வேலை சொல்ற மாதிரி விஷ்ணுங்கிற சொல் விஷ் அப்படிங்கிற சமஸ்கிருத வேர்ச்சொல்லேருந்து வருது. அதோட அர்த்தம் வந்து வியாபித்திருத்தல், இல்லனா எங்கும் பரவி இருத்தல். இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு.
ஓ, அப்போ விஷ்ணுங்கிறது ஒரு குறிப்பிட்ட உருவம் மட்டும் இல்ல.
இல்ல, அது மட்டும் இல்ல, அவர் வந்து எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிற ஒரு தெய்வீக தத்துவம், ஒரு பிரபஞ்ச சக்தி. அதனாலதான் அவரை வியாபகன்னு சொல்றாங்க. எங்கும் வியாபித்திருப்பவர்னு அர்த்தம்.
அப்படியானால் இது ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கிற தெய்வ நிலை இல்ல, எங்கும் பறந்து விரிஞ்சிருக்கிற ஒரு தன்மை. சரிதானே?
மிக்க சரியா சொன்னீங்க. இத வந்து உபநிடதங்கள் ரொம்ப அழகா விளக்குது. இப்ப பாருங்க, தைத்திரிய உபநிடதத்துல யதோவா இமானி பூதானி ஜாயந்தே அப்படின்னு ஒரு வரி வரும். அதோட பொருள் என்னன்னா, எதிலிருந்து இந்த எல்லா உயிர்களும் தோன்றுதோ, தோணுன பிறகு எதனால வாழுதோ, கடைசியில எங்க போய் ஒடுங்குதோ, அது தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணு, அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மத்தோட, அந்த எங்கும் நிறைந்திருக்கிற சத்தியத்தோட ஒரு குறியீடு தான் விஷ்ணு.
இதுவே ஒரு பெரிய கருத்து தான். இப்போ இந்த எங்கும் நிறைஞ்சிருக்கிற சக்தி குறிப்பா நம்ம உடம்புக்குள்ள எப்படி பார்க்கப்படுது, அதுதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. உங்க மூலங்கள்ல உடலோட ஒவ்வொரு பாகத்திலையும் விஷ்ணுவோட ஒரு நுட்பமான ஆற்றல் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, இங்கதான் தான் உதவுங்கிறது ஒரு சிறிய பிரபஞ்சம், ஒரு மைக்ரோகாசம் அப்படிங்கிற பார்வை வருது. அதன்படி பார்த்தா பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே இந்த உடம்புலயும் சூக்ஷ்மமா இருக்கு. அந்த வகையில விஷ்ணுவோட வெவ்வேறு அம்சங்கள், அவரோட சக்திகள் உடலோட செயல்பாடுகளோட தொடர்பு படுத்தப்படுது. உதாரணமா சொல்லணும்னா
ம் இதயம் இதயம் பத்தி என்ன சொல்றாங்க?
இதயம், ஹார்ட், இது வந்து உயிரோட மையமா பார்க்கப்படுது. இத விஷ்ணுவோட நித்திய சந்நிதி, அதாவது அவர் நிரந்தரமா வசிக்கிற இடமா சொல்றாங்க. அவர் அங்கிருந்து தான் நம்ம ஜீவனை நிலைநிறுத்துறார்.
ம்.
சரி, மூளை பத்தி.
மூளை, பிரெயின், இத வந்து அறிவோட இருப்பிடம் இல்லையா? இத வந்து மகாவிஷ்ணுவோட ஒப்பிடுறாங்க. அவர் அறிவின் ஒளி, முழுமையான உணர்வு, அதாவது சத் சித் ஆனந்தம் சொல்றோமே, இருப்பு, அறிவு, பேரானந்தம், அந்த நிலையோட குறியீடு.
ம் இது மாதிரி இன்னும் சில உதாரணங்கள் இருக்கா?
ஓ, நிறைய இருக்கு. இப்போ நாம சுவாசிக்கிற மூச்சு காத்து, ம் அதுதானே உயிரை இயக்குது. அத வாயு பகவான் இல்லைன்னா நாராயணனோட சக்தியா பாக்குறாங்க. இதுதான் பிராணன், நம்மளோட ஜீவாதார சக்தி. அப்புறம் நம்ம உடம்புல ஓடுற ரத்தம், ம் அது எப்படி தொடர்ந்து சுழற்சியில இருந்து சக்திய பரப்புது. இது விஷ்ணுவோட சக்கரம் மாதிரி சுதர்சன சக்திய பாக்குறாங்க. தடைகளை நீக்கி நம்மை காக்கிற சுழலுகிற ஆற்றல். நாம பாக்குற கண்கள், அது வெளி உலகத்தை பார்க்க உதவுது. இத சூரிய நாராயணனா, அதாவது நமக்கு ஒளியையும் பார்வையையும் தர்ற சக்தியா கருதுறாங்க.
ஆக நம்ம உடல் முழுவதுமே ஒரு தெய்வீக இயக்கமா பார்க்கப்படுது. இதுல விஷ்ணுவோட பங்கு, அந்தர்யாமின்னு ஒரு சொல் வருதே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்தர்யாமினா உள்ள இருந்து ஆள்பவர், இல்லனா உள்ள இருந்து இயக்குபவர்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்துல மட்டும் இல்ல, ஒவ்வொரு உயிர்க்குள்ளயும் அந்த பரம்பொருள் இருந்து இயக்குதுங்கிற கருத்து இது. வேதங்களும் உபநிடதங்களும் இத ரொம்ப வலியுறுத்துது. அவர் வந்து நம்மளோட ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலுக்கு பின்னாடி இருக்கிற உந்து சக்தி. நமக்கே தெரியாம நம்மள வழி நடத்துறார். அதனால ஒரு வகையில பார்த்தா இந்த உடம்பு அவரோட கோயில், அவர் நம்மளோட உயிர்நாடி மாதிரி.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. விஷ்ணு நமக்குள் அந்தர்யாமியா இருந்து நம்மளை இயக்குனார்னா நாம ஏன் அதை சாதாரணமா உணர்றதில்ல? எல்லா நேரமும் அந்த தெய்வீக தொடர்பை நாம ஏன் அனுபவிக்கிறதில்ல? உங்க மூலங்கள்ல கீதையை மேற்கோள் காட்டுறாங்க இல்லையா?
ஆமா, பகவத்கீதையில பதினஞ்சாவது அத்தியாயம் பதினஞ்சாவது ஸ்லோகம். அதுல கிருஷ்ணர் விஷ்ணுவோட அவதாரம் ரொம்ப தெளிவா சொல்றார். சர்வசிய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச. இதோட பொருள், நான் எல்லோர் இதயத்திலும் இருக்கேன், என்கிட்ட இருந்து தான் நினைவாற்றல், அறிவு, அப்புறம் மறதி கூட வருது. அவரே இருக்கேன்னு சொல்றார். ஆனா நாம ஏன் உணர்றதில்ல?
அதுக்கு என்ன காரணங்கள் சொல்றாங்க?
மூலங்கள் படி பார்த்தா ஒரு மூணு முக்கியமான தடைகள் இல்லனா திரைகள்னு சொல்லலாம். முதல்ல வந்து அகங்காரம், ஈகோ. நான் தான் இத செய்யறேன், இது என்னோட வெற்றி, நான் தான் காரணம், இந்த மாதிரி ஒரு கர்வம், தற்பெருமை. இந்த நான்கிற எண்ணம் ரொம்ப வலுவா இருக்கும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான எல்லாத்தையும் இயக்குற சக்திய நம்மால உணர முடியறதில்ல, அது மறைக்கப்படுது.
சரி, ரெண்டாவது தடை.
புலன் இன்பங்கள் மேலே இருக்கிற பற்று, கவலைகள், பயங்கள், இதெல்லாம் நம்ம மனச முழுசா ஆக்கிரமிச்சு வெளியே இழுத்துட்டு போகுது. இதனால உள்ள இருக்கிற அந்த அமைதியான நிலையான தெய்வீக இருப்ப நோக்கி நம்ம கவனம் போறதே இல்ல. ஒரு திரை மாதிரி இந்த மாயை உண்மைய மறைச்சிடுது.
ஓகே, மூன்றாவது தடை என்ன?
மூன்றாவது அவித்யா, அதாவது அறியாமை.
நமக்குள்ள இப்படி ஒரு சக்தி இருக்கு, அதுதான் நம்மளை இயக்குதுங்கிற அடிப்படை உண்மைய தெரியாம இருக்கிறது. இந்த உண்மைய நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்ல நாம அதை தேடாம இருந்திருக்கலாம். இந்த அகங்காரம், மாயை, அவித்யா இது மூணும் சேர்ந்து நம்மளோட உண்மையான இயல்ப, உள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தை உணர விடாம தடுக்குது. அவர் இதயத்துல இருந்தாலும் இந்த தடைகளால நாம அதை அறியறதில்ல.
இந்த தடைகள் நம்ம உள்ளுணர்வு மறைக்குதுங்கிறது புரியுது. அப்போ இந்த தடைகளை தாண்டி உள்ள இருக்கிற அந்த விஷ்ணுவோட இருப்ப, அந்த பரமாத்மாவை ஒருத்தர் எப்படி உணர்றது, எப்படி அனுபவிக்கிறது, அதுக்கு வழிகள் என்னன்னு உங்க மூலங்கள்ல விளக்குறாங்களா?
நிச்சயமா. அதுக்கான வழி அடிப்படையில பார்த்தா மனச வெளிப்புற விஷயங்கள்ல இருந்து விடுவிச்சு உள்நோக்கி திருப்புறதுதான். நம்ம மனசு பொதுவா ஆயிரம் விஷயங்கள்ல அலைஞ்சுகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த அலைப்பாயுதல குறைச்சு மனச அமைதிப்படுத்தணும். இதுக்கு சில வழிமுறைகளை சொல்றாங்க. யோகாசனம் பண்றது, தியானம் அதாவது ஆழ்ந்து சிந்திக்கிறது, இல்ல மனச ஒருமுகப்படுத்துறது, உண்மையான பக்தி செலுத்துறது, அப்புறம் பிரார்த்தனை செய்யறது. இதெல்லாம் மனசுல இருக்கிற அழுக்குகளை, கவலை, கோபம், ஆசை மாதிரி நீக்கி அதை தூய்மைப்படுத்தி உள்ள இருக்கிற மெய்ப்பொருளை உணர தகுதியானதா மாத்துது.
குறிப்பா ஒரு மந்திர ஜபம் பத்தி சொல்லியிருக்காங்க, ஓம் நமோ நாராயணாய. அது எப்படி உதவுது?
ஓம் நமோ நாராயணாய இது வந்து வைஷ்ணவ மரபுல ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமா கருதுறாங்க. நாராயணன்கிறது விஷ்ணுவோட இன்னொரு பேரு. அவர் எங்கும் நிறைஞ்சவர், எல்லா உயிருக்கும் ஆதாரமானவர். இந்த மந்திரத்தை தொடர்ந்து கவனமா ஜபிக்கும்போது மனசோட அலைகள் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும். மனம் அமைதியாகும்போது ஒரு விதமான உள்நிலை விழிப்புணர்வு வரும். அந்த அமைதியான தெளிவான மனநிலையில நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்மள சுத்தியும் பரவி இருக்கிற அந்த நாராயண சக்திய, அந்த தெய்வீக இருப்ப உணர முடியும்னு சொல்றாங்க.
அந்த உணர்வு அது எப்படி இருக்கும்?
அந்த உணர்வு ஆழமாக ஆழமாக அது ஒரு எல்லையே இல்லாத அமைதி, ஆனந்தம், ஒரு நிறைவான உணர்வை கொடுக்கும். இதத்தான் பரமானந்தம்னு சொல்றாங்க, மேலான ஆனந்த நிலை. இந்த நிலையில உடல், மனம், ஆன்மா மூணு ஒரு ஒத்துசைவுக்கு வந்து நம்மளோட தனித்தன்மை கரைஞ்சு பிரபஞ்ச சக்தியோட ஒன்னு சேர்ந்துட்ட மாதிரி ஒரு அனுபவம் வரலாம். இது பயிற்சி மூலமா அடையக்கூடிய ஒரு நிலை.
தியானம், பக்தி அப்படின்னு பேசும்போது உங்க மூலங்கள் விஷ்ணுவை குறிப்பா உடலோட ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் மையத்தோட தொடர்பு படுத்துது. அது இதய சக்கரமான அநாகதம். இந்த யோக தத்துவ சக்கரங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
ஆமா, யோக தத்துவப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடம்புல ஏழு முக்கியமான ஆற்றல் மையங்கள் இருக்கு. அதான் சக்கரங்கள். அதுல நாலாவதா நம்ம நெஞ்சு பகுதியில இருக்கிறது தான் அநாகத சக்கரம்.
அநாகதம்னா அடிக்கப்படாத ஓசை, இல்லனா முடிவற்றதுன்னு அர்த்தம். இந்த சக்கரம் தான் அன்பு, கருணை, இரக்கம், பச்சாதாபம், சமநிலை இந்த மாதிரி குணங்களோட இருப்பிடமா கருதப்படுது.
அப்போ விஷ்ணுவுக்கும் இந்த அநாகத சக்கரத்துக்கும் என்ன தொடர்பு?
உங்க முங்க முழுங்க தகவல் படி பகவான் விஷ்ணுவும் அவரோட தேவி லக்ஷ்மியும் இந்த அநாகத சக்கரத்தோட அதிபதியா இருக்காங்க. அவங்க இந்த மையம் வழியா பிரபஞ்சத்தோட அன்பு, அருள், சமநிலை இந்த ஆற்றல்களை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க. அதனால இந்த சக்கரத்து மேல தியானம் பண்றது, இந்த இடத்துல அன்பையும் கருணையும் உணர்வு பூர்வமா வளர்த்துக்கிறது, இல்ல பிராணாயாமா மாதிரி மூச்சு பயிற்சிகள் மூலமா இந்த மையத்தை தூண்டுறது, இதெல்லாம் நம்ம இதயத்துல அன்பு, அமைதி, கருணை மாதிரி தெய்வீக குணங்களை அதிகப்படுத்தும். இந்த உயர்ந்த உணர்வு நிலைதான் உள்ள இருக்கிற விஷ்ணுவோட அந்த பரந்த அன்பான பரமாத்மா ஆற்றலை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வழி.
அப்போ இதயம்ங்கிறது வெறும் உடல் உறுப்புங்கிறத தாண்டி ஒரு முக்கியமான ஆன்மீக மையமா பார்க்கப்படுது. அன்பு, இதயம், விஷ்ணு இந்த மூணுக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பு ரொம்ப ஆழமானதா தெரியுதே. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஆன்மீக பார்வையில இதயம் இல்லைன்னா ஹிருதயம்ங்கிறது வெறும் தசையாலான உறுப்பு மட்டும் இல்ல. அது வந்து ஜீவாத்மா வசிக்கிற இடம், பரமாத்மா உறையிற ஒரு திவ்ய இடம், ஒரு புனிதமான கோயில் மாதிரி. கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி அவர் எல்லா உயிர்களோட இதயத்திலயும் பரமாத்மாவா இருக்கார். அந்த பரமாத்மா தான் நம்ம எண்ணங்கள், நினைவுகள், அறிவு, உள்ளுணர்வு எல்லாத்தையும் உள்ளிருந்து இயக்குறார், அது வழியா வெளிப்படுறார். அதனால இதயம்ங்கிறது உணர்வுகளோட மையம் மட்டும் இல்ல, ஞானத்தோட ஊத்தும் கூட.
புராணங்கள்ல விஷ்ணுவோட இதயம் எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கு?
அது அவரோட எல்லையில்லாத கருணை, அன்பு இந்த மாதிரி உணர்ச்சிகளோட ஆதாரமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, அவரோட நித்திய துணைவியான மகாலட்சுமியோட நிரந்தர வசிப்பிடமாவும் ஸ்ரீவத்சம்னு ஒரு மச்சம் இருக்குமே அந்த இடம் சொல்றாங்க. இது அவங்களோட பிரிக்க முடியாத தெய்வீக அன்பையும் செல்வத்தையும் மங்களத்தையும் குறிக்குது. சில வர்ணனைகள்ல அது தெய்வீக ஒளியோட ஞான சூரியனோட இருப்பிடமாவும் சொல்லப்படுது.
சரி, வைஷ்ணவ தத்துவத்துல பக்திய பத்தி பேசும்போது அத வெறும் சடங்குன்னு இல்லாம ஒருவித தெய்வீக காதல் இல்லைன்னா அன்பு, பிரேமை அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கும் இந்த இதயத்துக்கும் தொடர்பு இருக்கா?
மிக மிக முக்கியமான தொடர்பு இருக்கு. வைஷ்ணவ பக்தி மார்க்கத்துல இறைவன் மேல இருக்கிற பக்திங்கிறது வெறும் பயபக்தி இல்ல, அத ஒரு ஆழமான தூய்மையான அன்பு, அத பிரேமேன்னு சொல்லுவாங்க. இந்த அன்பு தனிப்பட்ட ஆன்மாவ, ஜீவாத்மாவ பரம்பொருளோட பரமாத்மாவோட இணைக்கிற பாலமா இருக்கு.
இந்த தூய அன்பின் மூலமா மனசு தூய்மையாகுது, அகங்காரம் கரையுது, இறைவனை நெருங்க முடியுது. விஷ்ணுவோட கதைகள்ல வர்ற அவரோட பாசம், துளசி மேல இருக்கிற அன்பு, பக்தர்கள் கிட்ட காட்டுற கருணை, லக்ஷ்மியோட இருக்கிற நித்திய உறவு, இதெல்லாமே அந்த தெய்வீக அன்போட வெளிப்பாடுகள் தான்.
அப்படியானால் நம்ம இதயத்துல விஷ்ணு இருக்காருன்னு சொல்றதோட உள்ளார்ந்த அர்த்தம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் அந்த தெய்வீக அன்பு உறங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. விஷ்ணு இதயத்துல வாசம் செய்யறாருங்கிறதோட ரொம்ப ஆழமான செய்தி இதுதான். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அன்பு இருக்கு, கருணை இருக்கு. அதுதான் இறைவனோட அம்சம். நாம மத்தவங்க கிட்ட காட்டுற உண்மையான தன்னலமற்ற அன்பு, இரக்கம், கருணை இதெல்லாமே அந்த இதயத்துல உறையிற விஷ்ணுவோட இயல்பான வெளிப்பாடுகள் தான். அதனால அன்பும் அந்த தூய பிரேமையும் விஷ்ணு உறையிற இதயமும் ஒன்னோடொன்னு பிரிக்க முடியாதவை. ரெண்டுமே அந்த பரமாத்மாவோட அன்பையும் ஆன்மீக ஒளியையும் வெளிப்படுத்துற கருவிகள்னு உங்க மூலங்கள் சொல்லுது.
ஆக நீங்க பகிர்ந்த இந்த தகவல்கள்ல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவான் விஷ்ணு மனித உடம்புல இருக்காருங்கிறது ஏதோ உடற்கூறு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது ஒரு மிக ஆழமான ஆன்மீக உண்மை. அவர் அந்தர்யாமி, உள்ளே இருந்து நம்மள வழிநடத்துற வழிகாட்டி. அவர் நம்ம இதயத்துல, உணர்வோட மையத்துல, அன்போட ஊற்றா வசிக்கிற பரமாத்மா. சரிதானே?
ஆமா. ஆனா நம்மளோட நான்கிற அகங்காரம், வெளி உலகத்து மேல இருக்கிற ஈர்ப்பான மாயை, அப்புறம் இந்த உண்மையை அறியாத அவித்யா, இந்த காரணங்களால நாம இந்த உள்ளிருப்ப பொதுவா உணர்றதில்ல. இந்த தடைகளை தாண்டறதுக்கு தியானம், பக்தி, பிரார்த்தனை மாதிரி உள்முக பயிற்சிகள் உதவுது. குறிப்பா இதய வெளியில, அதாவது அநாகத சக்கரத்துல கவனம் செலுத்தி அன்பு, கருணை மாதிரி குணங்களை வளர்க்கறது மூலமா அந்த தெய்வீக தொடர்பையும் அது காட்டுற எல்லையில்லாத அன்பையும் ஒருத்தர் உணர முடியும். இது எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி, பிரம்மம் விஷ்ணுங்கிற பரந்த கருத்தை நம்மளோட தனிப்பட்ட அனுபவத்தோட மையத்தோட இணைக்குது.
நம்ம இப்போ விவாதிச்சதை வச்சு நீ இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இதயம்ங்கிறது தெய்வீகத்தோட இருப்பிடமாவும் அன்போட வெளிப்பாட்டுக்கு ஆதாரமாவும் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ முறையான தியானம், மந்திர ஜபம் இந்த மாதிரி பயிற்சிகள் செய்ய முடியலன்னா கூட அன்றாட வாழ்க்கையில மத்தவங்க கிட்ட கருணை காட்டுறது, தன்னலமற்ற அன்பை செலுத்துறது, சக உயிர்கள் கிட்ட இரக்கம் காட்டுறது, இந்த மாதிரி குணங்களை ஒருத்தர் உணர்வு பூர்வமா விடாமுயற்சியோட வளர்த்துக்கிட்டா அது நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக இருப்பை, அந்த பரமாத்மாவை நாம அனுபவிக்கிற விதத்தை இப்படி மாத்தும். இது ஒருவேளை அந்த உள்நிலை பயணத்துக்கான வேறொரு பாதையா இருக்கலாமோ? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.